ஜேர்மனி நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை நாங்கள் சொல்ல சொல்ல நீங்கள் Subscribe செய்து வருகின்றீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இலகுவாக பார்ப்பதற்கும் எங்களுடைய பணிகளுக்கும் அது மிக சிறப்பான ஆதரவாக அமையும் என்பதை மிக மகிழ்வோடு தெரிய தருகின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டில் மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம் இந்த 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. டோட்முண்ட் நகரத்தில் தமிழ் மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஓரிடத்தில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்படுகிறது. தமிழ் பெரும் பணி அங்கே நடைபெறுகின்றது. இந்த பணியிலே பலர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா தொடர்பான தகவல்களை Germany நாட்டில் இருந்து வழங்குகின்றார் சிவ வினோபன் அவர்கள்.
5ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 இன்றைய தினம் ஜெர்மனியில் டோட்முண்டில் ரைனிஷர் ஸ்ட்ராசே என்கின்ற இந்த தெருவில் கலைப்பீடத்தில் இருந்து வெளியில் வந்திருக்கின்ற வள்ளுவர் அவர்கள் தன்னுடைய வள்ளுவர் பீடத்துக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் கருவறையில் இருந்து பிரசவிக்கின்ற குழந்தையை எவ்வாறு பார்க்க முடியும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற தந்தையை போன்றும் தாயை போன்றும் எம் தந்தையாகிய வள்ளுவர் அவர்களுடைய இந்த பிரசவத்தை ஜெர்மனியில் நாம் அவருடைய பீடத்தில் கொண்டு சென்று வைக்கும் வரையும் பார்த்து கொண்டிருப்பதற்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்ற தமிழர் அரங்கத்தின் நிர்வாகியாகிய சபேசன் அவர்கள், அவருடைய துணைவியாரும் மற்றும் தமிழ் கலைஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், நிர்வாகிகள், தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பலரும் கூடியிருக்கின்ற இந்த நேரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது இந்த இடத்தில் வள்ளுவர் அவர்கள் கம்பீரமாக வீற்றிருக்கின்றார். அவரை அழைத்துக் கொண்டு செல்வதற்கான வாகனமும் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வாகனத்தில் மிக பாதுகாப்பாக அவரை ஏற்றி அவரோடு சேர்ந்து பல தமிழர்களும் முன்னாலும் பின்னாலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் ரைனிஷர் ஸ்ட்ராசையில் வள்ளுவர் சந்திக்கு வள்ளுவர் அவர்கள் சென்று விட்டார். அவரை சந்திப்பதற்காக எம்முடைய மகிழ்வூர்தி விரைகின்றது, எம்முடைய மனதில் மகிழ்ச்சியும் விரைகின்றது. பாதங்கள் பறந்து சென்று அவரை பார்ப்பதற்காக, அவரை இறக்கி அவருடைய பீடத்தில் அழகாக வைப்பதற்காக அங்கும் பல தமிழர்கள் கூடியிருக்கின்றார்கள். அனைவரும் சேர்ந்து பாதுகாப்பாக அவரை ஆசனத்தோடு இறக்கி அந்த வள்ளுவர் பீடத்தில் அமைதியாக வைக்கும் பொழுது மிக பெரும் பேரானந்தத்தில் அங்கிருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் கரகோசை எழுப்பி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், இது ரைனிஷ ஸ்ட்ராசையில் ஊபான் பகுதியிலிருந்து நீங்கள் வெளியில் வரும் பொழுது அங்கே உங்களுக்கு உடனடியாக கண்ணுக்கு முன்னால் குளிர்ச்சியாக கண்கொள்ளா காட்சியாக திருவள்ளுவர் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை நீங்கள் நேரில் பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பீர்கள். கண்டிப்பாக 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 வருகின்ற சனிக்கிழமை நாளைய தினம் உங்களுக்காக வள்ளுவர் சிலை திறக்கப்படுகின்ற இந்த பெரும் திருவிழா ஜெர்மனியில் டோர்ட்முண்ட் நகரில் ரைன்ஸ்ட்ராசையில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், வந்து வள்ளுவரை இந்த இடத்தில் நாங்கள் நிறுவி இருக்கின்ற இந்த மிகப்பெரிய சாதனையை பார்த்து மகிழுங்கள். எம்மோடு சேர்ந்து கரம் கோர்த்து சேர்ந்து மகிழுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் அழைத்து மகிழ்கின்றோம். நாம் ஜெர்மனியில் டோர்ட்முண்டில் தமிழுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கும் தமிழர் அரங்கம்.
மிக்க நன்றி சிவ வினோபன் அவர்களே. இனி ஏனைய ஜெர்மனி நாட்டு செய்திகள். ஜெர்மனியில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
ஜெர்மனி நாட்டில் நடைபெற இருக்கின்ற தேர்தல் தொடர்பாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியில் வருகின்ற 23-2-2025 பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் இந்த பொது தேர்தல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றால் மக்களுடைய விருப்பங்கள் எவ்வாறு என்பது பற்றி ஒரு கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த கருத்து கணிப்பின் பிரகாரம் SPD மற்றும் பசுமை கட்சியானது தற்பொழுது ஓரளவு முன்னேற்றம் அடைந்துள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பசுமை கட்சி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலில் பங்கு பெற்றுமாக இருந்தால் 13% ஜெர்மனியர்கள் அதற்கு வாக்களிப்பார்கள் என்றும், SPD என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சிக்கு 16% மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும், இதேவேளை CDU CSU கட்சி என்று சொல்லப்படுகின்ற பிரதான எதிர்க்கட்சிக்கு 31.5% மக்கள் வாக்கு அளிப்பார்கள் என்றும், AFD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியும் வெளிநாட்டவருக்கு எதிரான கட்சியுமான இந்த கட்சிக்கு 18.5% ஜெர்மனியர்கள் வாக்களிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இதுவரை காலங்களும் ஜெர்மன் ஆளும் கூட்டுக் கட்சியில் முக்கிய பங்காளி கட்சியாக வைத்த இருந்த FDP என்று சொல்லப்படுகின்ற லிபரல் டெமோக்ரஸி கட்சிக்கு 4.5% மக்கள் மட்டுமே வாக்களிப்பார்கள் என்றும், இதன் மூலம் இவர்கள் பாராளுமன்றத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்படலாம் என்றும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் மேலதிக சிகிச்சைகளுக்கு அறவிடப்படும் பணம் தொடர்பாக சர்ச்சை எழுந்துள்ளது.
ஜெர்மனியில் வைத்தியர்கள் நோயாளிகளுக்கு சில மேலதிக சிகிச்சைகளை செய்வதாக அவர்கள் மக்களிடமிருந்து செல்ஃப் சாலர் என்று சொல்லப்படுகின்ற பணத்தை அறவிடுவது வழமையாகும். அதாவது கூடுதலாக கண்ணை பரிசோதிப்பதற்கோ அல்ல பெண்களுடைய கருப்பையை பரிசோதிப்பதற்கோ செப்சாளர் என்று சொல்லப்படுகின்ற கூடுதலான பணத்தை பெற்றுக்கொள்வது வழமையான விடயமாகும். இவ்வாறு வருடாந்தம் ஒன்றுக்கு இந்த வைத்தியர்கள் 2.4 பில்லியன் யூரோக்களை இவ்வாறு நோயாளிடமிருந்து பெற்றுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த மேலதிக சேவையானது சில வேளைகளில் நோயாளிகளுக்கு கூடுதலான வருத்தங்களை ஏற்படுத்தலாம் என்ற கருத்தையும் ஒரு முக்கிய பொறுப்பான நபர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது கூடுதலான முறையில் இவ்வாறு மெடிசினிச டீன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவத்துக்கு பொறுப்பான இந்த அமைப்பின் தலைவரான ஸ்டெஃபான் குரோனமேயர் அவர்கள் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். கூடுதலாக கருப்பை சம்பந்தப்பட்ட நோய் பரிசோதனை ஒன்றை முன்கூட்டியே சோதனை செய்யும் பொழுது சில பிழைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டு இவர் கூடுதலான அறுவை சிகிச்சைக்கு கூட செல்வதன் மூலம் கூடுதலான சேதங்கள் விளைவிக்கக்கூடிய அபாயம் உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணத்தினால் இவ்வழியான விடயத்தில் கெசுனைட் காசா என்று சொல்லப்படுகின்ற சுகாதார அமைப்பானது கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற கருத்தை அவர் முன்மொழிந்திருக்கின்றார்.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany நாட்டில் அகதி கோரிக்கை முன்வைப்பவர்கள் இப்பொழுது சர்ச்சைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள்.
ஜெர்மனியில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு அந்த அகதி விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்ட நிலையில் அந்த அகதியானவர் நாடு கடத்தப்படுவது வழமையான விடயமாகும். இதே வேளையில் சில அகதிகள் இவ்வாறு நாடு கடத்தப்படுவதிலிருந்து தம்மை தவிர்ப்பதற்காக தேவாலயங்களில் கூட சென்று அகதி விண்ணப்பம் மேற்கொள்வது வழமையாகும். இதே வேளையில் குறிப்பிட்ட காலங்களில் இவர்கள் தேவாலயத்தில் இருக்கும் பொழுது பின்னர் வெளியே வந்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். இவ்வாறு கூடுதலாக டப்ளின் ஒப்பந்த நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்ட பொழுது இவர்கள் வேறு ஒரு நாட்டிலிருந்து வருகின்றார் என்பதை கண்டுபிடிக்கப்படும் பட்சத்தில் அவர்கள் அந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட இருக்கின்றார்கள் அல்லது நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் சோமாலிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பின்லாந்து நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இதேவேளை இந்த சோமாலி நபரை பின்லாந்து நாட்டுக்கு நாடு கடத்துவதற்கு பிரேமன் நகர வெளிநாட்டவர் காரியாலயம் முயற்சித்த பொழுது இவர் தேவாலயம் ஒன்றில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டிருந்தார். இதேவேளையில் நேற்றைய தினம் இந்த தேவாலயத்துக்கு சென்ற போலீசார் மற்றும் வெளிநாட்டவர் காரியாலய அலுவலர்கள் இவரை பலவந்தமான முறையில் பிடித்து பின்லாந்துக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நாடு கடத்தலுக்கு எதிரான முறையில் 100 பேர் தேவாலய வளவை சுற்றி வளைத்து இந்த சோமாலி நாட்டு அகதிக்கு ஆதரவான முறையில் செயல்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பெர்லின் பிரதேசத்துக்குரிய ஆண்டகை அவர்கள் இந்த பிரேமன் நகரத்தினுடைய நடவடிக்கைக்கு எதிரான முறையில் தனது கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது பெர்லின் பிஷப் கிறிஸ்டியான் ஸ்ட்ரெபிள் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறான நடவடிக்கையின் பொழுது மனிதாபிமான நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார்.
ஜேர்மனி போகும் நகரத்தில் பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்படுகின்றன.
போகும் நகரத்தில் உள்ள வைநாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற நத்தார் பண்டிகை காலங்களில் உள்ள அங்காடிகள் நடைபெறுவது வழமையாகும். அதே வேளையில் நேற்றைய தினம் இந்த வைநாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்திற்கு சட்டவிரோதமான முறையில் இவர் உள்நுழைவதற்கு, அதாவது பயங்கரவாத தாக்குதல் நோக்கம் கொண்டு யாராவது தாக்குதல் நடத்தலாம் என்ற எண்ணத்தில் பாதுகாப்பு அரண்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதே வேளையில் இந்த பாதுகாப்பு அரண்களுக்காக 80 நீர் நிறைத்த கொள்கலங்களை இந்த நகர நிர்வாகம் வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நேற்றைய தினம் பல இவ்வகையான நீர் அடைக்கப்பட்ட கொள்கலங்கள் சேதத்திற்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் பின்னர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபரை கைது செய்ததாகவும் இந்த நடவடிக்கையானது பயங்கரவாத நடவடிக்கை அல்ல என்று போலீசார் தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் நேற்றைய தினம் முற்று முழுதாக இந்த வைநாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற இந்த சந்தையானது இரவு முழுவதும் மூடப்பட்டிருந்ததாகவும் இதே வேளையில் இன்றைய தினம் இந்த வைநாக் மார்க் திறக்கப்படுமா என்பது பற்றி இன்னமும் முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் 20/1/2025 ஆண்டு பதவி ஏற்பதற்கு முதல் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினால் கடத்தி செல்லப்பட்ட இஸ்ரேலியர்களை உடனடியாக இந்த ஹமாஸ் அமைப்பானது விடுதலை செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். அதாவது இந்த கால எல்லையை அவர்கள் கடைபிடிக்காமல் விட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமெரிக்காவின் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க, சென்ற வாரம் கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் இரவு விருந்தொன்றில் கலந்து கொண்டதாகவும், இந்த இரவு விருந்தில் கலந்து கொண்ட பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜஸ்டின் ட்ரூடோவை நோக்கி கனடாவானது அமெரிக்காவின் 51வது மாநிலமாக வர வேண்டும் என்று தனது கருத்தை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தற்பொழுது பத்திரிகைகள் வெளியான பிற்பாடு பாரிய அழுத்தத்தை இரண்டு தரப்பினருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதே வேளையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனது ட்ரூத் மீடியான்னு சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தின் ஊடாக இந்த விடயமானது ஒரு பகுடி சம்பந்தப்பட்ட விடயமாகத்தான் செய்ததாகவும் உண்மையில் தனக்கு அவ்வகையான நோக்கங்கள் இருக்கவில்லை என்றும் கூறியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனி நியோராவின் மெகா சேல். டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery.